யானைக்கண் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எப்பவும் பார்க்குற விஷயத்த கொஞ்சம் வித்தியாசமாக பார்த்தா எப்படிங்க இருக்கும்? நல்லா தானே இருக்கும். அதுவும் எப்பவும் அவசர கதியில் ஓடிக்கிட்டே இருக்க நம்மளோட இந்த பரபரப்பான வாழ்க்கையில் நமக்கு சின்னதாக சந்தோஷம் தர்ற மாதிரி விஷயம் கேட்டாலோ பார்த்தாலோ இன்னும் அதிகப்படிதான சந்தோஷம் தானே கிடைக்கும். அப்படிதாங்க நம்ம chinnalapatty ஆஞ்சநேயர் கோவிலை பார்த்துட்டு திண்டுக்கல் போகிற வழியில் கீழக்கோட்டை வழியாக போனோன்னா வர்ற Petrol பங்க்குங்க. அந்த பங்க்கில் அப்படி என்னதான் விஷயம் இருக்குன்னு நம்மளும் போய் பார்த்தோங்க. பார்த்தா ஒரே ஆச்சரியங்க. நம்ம Petrol போட பங்குக்குள்ளே தான் வந்திருக்கோமா இல்லை ஏதாவது சின்ன சுற்றுலா தலத்துக்குள்ளே வந்திருக்கோமான்ற சந்தேகம் ஒரு நிமிஷம் வந்துட்டு போகுதுங்க. அந்த அளவுக்கு அனைவரையும் கவர்ந்திழுக்கிற மாதிரி வண்ண வண்ண மீன்கள் கொண்ட மீன் தொட்டி இருக்கு. குழந்தைங்களை குஷிப்படுத்துற மாதிரி கார்ட்டூன் வரைபடங்கள் இருக்கு. எவ்வளவுதான் நம்ம விஞ்ஞான உலகத்துல இருந்தாலும் நம்ம முதுகெலும்பான கிராமத்து வாழ்க்கைய விஞ்ஞானத்தோட சேர்த்து மாடர்ன் வில்லேஜுன்ற சித்திரம் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குங்க. அங்க படுத்து கிடக்கிற புளிய பார்த்தா தொட்டு பார்க்குற உணவு நமக்குள்ளும் ஒரு நிமிஷம் வந்துட்டு தாங்க போகுது. அது மட்டும் இல்லாம சின்னவங்க பெரியவங்கன்னு எல்லாரும் சந்தோஷப்படுற மாதிரி சிறு பூங்கா மாதிரி அமைந்த சூழல் அங்க இன்னும் அழகாவே அமைஞ்சிருக்குங்க. இதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு நிமிஷம் நம்ம எல்லாத்தையும் மறந்து அந்த சூழலை ரசிக்கிற மாதிரி தாங்க இருக்கு. நம்ம Petrol போட வர்றது இல்லாம நம்ம மனசுக்கும் சேர்த்து சந்தோஷத்தை போட்டுட்டு போடுற மாதிரி சூழலை இந்த Petrol Bunkல அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வாடிக்கையாளர்களுக்கு சில சலுகைகளையும் வழங்குறாங்கங்க. எப்பவாவது இந்த பக்கம் வர்ற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சா கண்டிப்பா இந்த Petrol பங்கை வந்து இந்த சூழலை நீங்களும் ரசிச்சுட்டு போங்க. எப்பவுமே நம்மளை சுத்தி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ரசிக்கிற மாதிரி இருந்துகிட்டே தாங்க இருக்கு. நம்ம தாங்க எதையுமே பார்க்காம ரசிக்காம ஓடிக்கிட்டே இருக்கோம். ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் நின்று ரசிச்சுட்டு போலாமே நம்ம வாழ்க்கையோட சேர்த்து. நீங்க ரசிக்கிறதோட மட்டும் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்றத நீங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, comment பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட மட்டும் இல்லாம இந்த பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் ஹெச்பி Petrol Bunk மற்றும் சூர்யா என்டர்பிரைஸ் யானைக்கண் சேனல் மூலமாக அனைவருக்கும் Christmas நல்வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள் மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.